மாடு எங்க அத்துக்கிட்டு போனாலும் மக்கா மக்களை கட்டுத்தரைக்கு வந்தாங்க அத்துக்கிட்டு போட முடியாது எங்க போனாலும் திருப்பி உங்க வைக்க போறாட புடுங்க புடுங்க குறைய போது இல்ல நீங்க கூட்டிட்டு போய் நீங்க காக்கல கறியை அத்துக்கிட்டு போற இந்த ஆள் ரொம்ப காக்கல கறி அத்துக்கிட்டு போறாரு இருக்கிறது இருக்க தானே செய்யுங்க சரி உனக்கு எனக்கு சொத்து தகரா இல்லங்க இல்ல வாக்க சண்டே இல்ல இல்ல நீங்க பொண்டாட்டியா குண்டே புடுவேன் பிடிக்காத விஷயமே இந்த பொண்டாட்டி மட்டும்தான் சரி உன்னை வச்சிருக்கணும் இல்ல இல்ல

சரி நான் சொல்லும் போதே உனக்கு மூடு வந்துருது என்னையோட நீ வெறியுண்டு ஆயிரியா நானும் பெண்ணவா எனக்கு எனக்கா மடம் ஞானம் பயிர் இருக்கத்தானே செய்யும் இருக்கத்தானே செய்யும் மறக்கட்டையா சரி

இயற்கை சண்டாளி மகள தமிழ்நாட்டில் இயற்கை புறம் அழிச்சிட்டு செயற்கைக்கு மாறிவிட்டாங்க இயற்கையாக பழக்குது மயிர புடுங்குதுன்ற எந்த பழம் இயற்கையாக பழக்குது பூரா ஒட்டு மரம் வச்சுட்டாங்க தெரியுமா மரம் ஒட்டுமரம் கொய்யா மரம் ஒட்டுமரம் நெல்லி மரம் ஒட்டுமரம் கத்திரிக்காயெலாம் விதை இல்லை பச்சை மிளகா எல்லாம் விதை இல்லை தக்காளியெல்லாம் விதைகள் இல்லை திராட்சை பழத்தில் கொட்டையில் கொய்யாவளையும் கொட்டையல எங்கையாவும் கொட்டையல உங்கையாவும் கொட்டையல ஊசி புறா போட்டு கொட்டைய புறா ஊறி டாகிடி மூசி திருகி சரி அதருகடே உன் இளந்தப் பழம் இருக்கே இளந்தப் பழத்துல காம்பு இருக்கா இருக்குங்க காம்ப இப்படி கில்னா பால் திரிக்குதா வரவே வராது காயில வரும் பழத்துல வராது உம்படு பழத்துல வளமா இருக்கும் பழம் அட மொகரே மட்டும் பேசுற கேனமா இருக்க அதருகடே அப்ப காயில வரும் பழத்துல வராது

இதுக்கு முன்னாடி ஏ? எங்க சங்கத்துல ஒரு உள்ள கூட இல்லடா இதுக்குத்தான் எங்க சங்கம் வந்துருன்னு கேட்க மாட்டேங்கிற